வணக்கம். நீங்க எங்ககிட்ட ராஜரிஷி ஞானமயம் நடத்துற சமாதி சாதனை அப்படிங்கிற ஒரு வருஷ ஆன்மீக பயணத்தோட முழு பாடத்திட்டத்தையும் கொடுத்துருக்கீங்க. இத பார்த்தா இது ஏதோ சாதாரண மெடிடேஷன் கோர்ஸ் மாதிரி தெரியல. இது ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுக்குது. ஒரு மனுஷனை இறைநிலைக்கு உயர்த்துறது தான் இதோட நோக்கம்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இலக்கு இருக்கு. வெளியுலகத்துல ஒரு ராஜாவா ராஜபோகத்தோட வாழணும், அதே சமயம் உள்ளுக்குள்ள ஒரு ரிஷியா எந்த சலனமும் இல்லாம இருக்கணும். இது கேட்கவே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. சரி, இந்த ப்ளூ பிரிண்ட்டுக்குள்ள என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்ப்போம்.
இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் பழந்தமிழ் சித்தர்களோட மெய்ஞானத்தை மட்டும் பேசல. அவங்களோட போதனைகளோட இன்னைக்கு இருக்கிற நியூரோ சயின்ஸ், NLP மாதிரியான நவீன அறிவியலையும் இணைக்கிறாங்க. இந்த மாதிரி பழமையும் புதுமையும் ஒன்னா சேர்த்து பார்க்கிற முயற்சி ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு மனுஷன் ராஜாவாகவும் ரிஷியாகவும் ஒரே நேரத்துல எப்படி வாழ முடியும்? அதுக்கு இந்த கோர்ஸ் காட்டுற பாதை நடைமுறைக்கு சாத்தியமானதா இல்ல வெறும் தத்துவமானு நாம ஆராய்வோம்.
சூப்பர். முதல்ல அந்த இறுதி இலக்குல இருந்தே ஆரம்பிக்கலாம். ராஜ ரிஷி நிலை. அதாவது ஒரு பக்கம் சொகுசான காரு, பெரிய வீடு, பேங்க் பேலன்ஸ்னு ஒரு ராஜா மாதிரி செழிப்பா வாழணும். இன்னொரு பக்கம் மனசுக்குள்ள எந்த ஆசையோ கோபமோ கவலையோ இல்லாம ஒரு ரிஷி மாதிரி அமைதியா இருக்கணும். இது ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு எதிர்மறையான விஷயங்கள் மாதிரி தெரியுது. ஒன்னு பொருளை தேடுது, இன்னொன்னு பொருளை துறக்க சொல்லுது. இந்த கோர்ஸ் எப்படி இதை சாத்தியமாக்கும்னு சொல்லுது?
நீங்க கேக்குறது ரொம்ப சரியான கேள்வி. இங்க தான் நாம அந்த வார்த்தைகளை சரியா புரிஞ்சுக்கணும். ராஜா அப்படிங்கிறது அது வெறும் பணத்தை மட்டும் குறிக்கல. இந்த பாடத்திட்டத்தின்படி ராஜானா தனது விதியை தானே நிர்ணயிக்கும் நிலை, master of his own destiny. அதாவது சூழ்நிலைகள் உங்களை ஆட்டி படைக்காம நீங்க சூழ்நிலைகளை உருவாக்குற ஒரு பவர்ஃபுல்லான நிலை. அதே மாதிரி ரிஷி அப்படிங்கிறது உலகத்தை விட்டு ஓடுறது இல்ல, உலகத்துல இருந்துகிட்டே மனதை கடந்த நிலைய அடையிறது. அதாவது உங்க மனசுல ஓடுற எண்ணங்களோட கட்டுப்பாட்டுல நீங்க இல்லாம அந்த எண்ணங்களை ஒரு சாட்சியா நின்னு பாக்குற நிலை. இந்த ரெண்டு நிலையும் சேரும்போதுதான் ஒருத்தர் முழுமையான சுதந்திரத்தை, அதாவது வீடு பேறு அடைய முடியும்னு இது சொல்லுது.
ஓகே, இப்ப புரியுது. இது வெறும் வெளியில தெரியிற வெற்றி, உள்ளுக்குள்ள இருக்கிற அமைதிங்கிறத விட ஆழமானது. சரி, இந்த பெரிய இலக்கை அடையிறதுக்கான பாதை எப்படி இருக்கு? இங்க தான் ஆண்ட்ராய்டு ஆன்மீகம்னு ஒரு சுவாரஸ்யமான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. கேட்கவே ரொம்ப டெக்கியா இருக்கு. அது என்ன ஆண்ட்ராய்டு ஆன்மீகம்?
ஆமா, அந்த பேரே ரொம்ப கவனத்தை ஈர்க்குது. அவங்க ஆன்மீக வளர்ச்சிய ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் அப்கிரேட் மாதிரி பாக்குறாங்க. நம்ம போன்ல ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 1.0, 2.0ன்னு அப்டேட் ஆகுற மாதிரி நம்மளோட ஆன்மீக வளர்ச்சியும் மூன்று நிலைகளா பிரிக்கிறாங்க. லெவல் 1, அதாவது வெர்ஷன் 1.0, நிறைவான வாழ்க்கை. இதுதான் பேசிக் மாடல். முதல்ல உங்க வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்களான ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ், இதுல ஒரு ஸ்திரத்தன்மையை கொண்டு வர்றது.
அடுத்து லெவல் 2, கோளாறு நீங்கிய வாழ்க்கை. இது ஒரு அப்டேட். அதாவது வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் இல்லாம ஒரு கான்ஃப்ளிக்ட் ஃப்ரீ வாழ்க்கைய உருவாக்குறது. கடைசியா லெவல் 3, கொண்டாட்டமான வாழ்க்கை. இதுதான் அல்டிமேட் வெர்ஷன். வாழ்க்கைய ஒரு பாரமா பார்க்காம ஒவ்வொரு கணத்தையும் ஒரு கொண்டாட்டமா வாழ்றது. முதல்ல ஒரு நிலையான அடித்தளத்தை அமைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆழமான ஆன்மீக பயிற்சிகளுக்கு போறது ரொம்ப ஒரு பிராக்டிக்கலான அணுகுமுறை.
இது ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது வயித்துல பசியோட நான் யாருன்னு தியானம் பண்ணா அதுல கவனம் இருக்காது. முதல்ல வாழ்க்கைக்கு தேவையானதை சரி பண்ணிட்டு அப்புறம் ஆன்மீகத்துக்குள்ள போறது ஒரு நல்ல வழிமுறை தான். இந்த அடித்தளத்தை அமைக்க கீதை காட்டும் பாதைன்னு ஒரு 18 நாள் கிளாஸ் பத்தியும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது ஒரு முக்கியமான படி. கீதையை வச்சு வாழ்வியல் கர்மம்னா என்ன, ஆன்மீக தர்மம்னா என்னன்னு பிரிச்சு பார்க்க கத்து கொடுக்கறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா குடும்பம், வேலைன்னு உலக வாழ்க்கையில நம்ம கடமைகளை சரியா செய்யறது வாழ்வியல் கர்மம். இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டே நம்மளோட உண்மையான இயல்பு என்னன்னு தேடுறது ஆன்மீக தர்மம். இது ரெண்டையும் குழப்பிக்காம பேலன்ஸ் பண்ண கத்து கொடுக்கறது தான் அந்த பகுதியோட நோக்கம்.
ஓகே, அப்போ இந்த ஆண்ட்ராய்டு ஆன்மீகம் மூலமா வாழ்க்கையை ஒரு நிலைக்கு கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் அசல் விஷயமே ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். சமாதி சாதனையின் 7 படிகள்னு ஒன்று இருக்கு. இதுதான் இந்த கோர்ஸோட இதயம் மாதிரி தெரியுது. திருமூலர், பட்டினத்தார் மாதிரி பெரிய சித்தர்களோட மரபு அடிப்படையா வச்சு இதை உருவாக்கியிருக்காங்க. இதுல தான் விஷயங்கள் கொஞ்சம் பிராக்டிக்கல்ல இருந்து மிஸ்டிக்கலா மாறுது.
நீங்க சொல்றது சரிதான். இங்கதான் பயணம் உள்நோக்கி திரும்புது. ஆனா இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த படிகளை அவங்க அமைச்சிருக்கிற வரிசை தான். அது ஏதோ மந்திர தந்திரம் மாதிரி இல்லாம ஒரு உளவியல் ரீதியான தர்க்க ரீதியான வரிசையா இருக்கு. முதல் படி என்ன தெரியுமா? குண்டலினியை எழுப்புறதோ சக்கரத்தை திறக்கிறதோ இல்ல. முதல் படி இறை மன்னிப்பு.
இறை மன்னிப்பா? அது எதுக்கு மொதப்படியா இருக்கு?
இதுலதான் ஒரு ஆழமான உளவியல் பார்வை இருக்கு. ஒரு பெரிய அரண்மனையை கட்டணும்னா முதல்ல நிலத்துல இருக்கிற குப்பை முள்ளையெல்லாம் சுத்தம் செய்யணும் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி தான் ஒருத்தர் ஆன்மீகத்துல உயர நினைச்சா முதல்ல மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி, பழைய கர்ம பதிவுகள்னு சொல்லப்படுற உளவியல் சுமைகளை இறக்கி வைக்கணும். அதுக்கு தான் இந்த இறை மன்னிப்பு ஒரு கருவியா பயன்படுது. மனசளவுல உங்களை நீங்களே மன்னிச்சு உங்களை சுத்தி நடந்த விஷயங்களையும் ஏத்துக்கிட்டு ஒரு சுத்தமான ஸ்லேட் மாதிரி உங்க பயணத்தை ஆரம்பிக்கிறீங்க. இந்த அடித்தளம் இல்லாம நீங்க எவ்ளோ பெரிய யோகா செஞ்சாலும் அது நிக்காதுன்னு இவங்க நம்புறாங்க.
வாவ், இது ஒரு அருமையான பார்வை. முதல்ல மனசு சரி பண்ணு, அப்புறம் சக்தியை எழுப்பு. சரி, இதுக்கு அடுத்த படி?
அடுத்ததுதான் கைவல்ய கும்பகம். இது வாசி யோகம்னு சொல்லப்படுற ஒரு மூச்சு பயிற்சி. சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மனசோட அலைச்சலுக்கும் மூச்சோட ஓட்டத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. மூச்சை ஒழுங்குபடுத்தினா மனசு தானா அடங்கும். இது ஒரு விதமான பயோ ஹேக்கிங் மாதிரி. உங்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி கவனத்தை உள்நோக்கி திருப்புறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த டெக்னிக்.
ஓகே, முதல்ல மன்னிப்பு மூலமா மனச சுத்தப்படுத்தியாச்சு. அப்புறம் மூச்சு பயிற்சி மூலமா மனசை ஒருமுகப்படுத்தியாச்சு. அடுத்ததா சக்கர வியூகம், மகாபந்தம்னு வருது. இந்த சக்கரம், குண்டலினிங்கிறதெல்லாம் கேட்கவே ரொம்ப எசோட்டரிக்கா, அதாவது ரொம்ப மறைப்பொருளா இருக்கு. இது எப்படி எளிமையா புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா. சக்கரவியூகம்னா உடம்புல இருக்கிற 7 முக்கிய ஆற்றல் மையங்களை பத்தி புரிஞ்சுக்கிறது. இத உடற்கூறியல் ரீதியா பார்த்தா இந்த ஒவ்வொரு சக்கரமும் நம்ம உடம்புல இருக்கிற முக்கிய நரம்பு முடிச்சுகள், அதாவது நர்வ் பிளெக்சஸ் இருக்கிற இடத்துல அமையுது.
ஓ.
சோ இது உடம்புல இருக்கிற எனர்ஜி ஹைவே மாதிரி. அடுத்ததா மகாபந்தம். இது குண்டலினி சக்தியை எழுப்புவதற்கான ஒரு நுட்பம்னு சொல்லியிருக்காங்க. குண்டலினிங்கிற வார்த்தை சிலருக்கு பயத்தையோ இல்ல குழப்பத்தையோ தரலாம். ஆனா இந்த கோர்ஸ் அதை எப்படி அணுகுதுன்னா, அது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற, நாம பயன்படுத்தாம உறக்க நிலையில வச்சிருக்கிற ஒரு அளவற்ற ஆற்றல், ஒரு லேட்டன்ட் பொட்டென்ஷியல் எனர்ஜி. அதை ஒரு மந்திரத்தால எழுப்பாம சிலகறிந்த உடல் இறுக்கங்கள், பாடி லாக்ஸ் மூலமா அந்த ஆற்றலை மேல் நோக்கி செலுத்தி கொண்டு போற ஒரு உடலியல் சார்ந்த பயிற்சி தான் இந்த மகாபந்தம்.
சரி, இந்த ஆற்றலை எல்லாம் எழுப்புனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு கவசம், இறை உணர்வு, கடைசியா சரணாகதின்னு 3 படிகள் வருது. இது என்ன வரிசை?
இதுவும் ரொம்ப தர்க்க ரீதியானது. நீங்க ஒரு சக்தி வாய்ந்த நிலைக்கு போகும்போது உங்களை பாதுகாத்துக்க ஒரு கவசம் தேவை. இது மனரீதியான ஒரு பாதுகாப்பு வளையம். அதுக்கப்புறம் தனிப்பட்ட ஆற்றலை எழுப்புனதுக்கு அடுத்த கட்டம் அந்த ஆற்றலை பிரபஞ்ச ஆற்றலோட இணைக்கிறது. அதுதான் இறை உணர்வு அல்லது ஏகத்துவ நிலை. கடைசியா ரொம்ப முக்கியமான படி சரணாகதி. நான்கிற அகங்காரைய முழுசா கரைக்கிறது. ஏன்னா நான் தான் இந்த சக்தியை எழுப்புனேன்னு ஒரு அகங்காரம் வந்துட்டா மொத்த பயணமும் வீணாயிடும். அதனால எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு கடைசியில நான் ஒண்ணுமில்ல, எல்லாம் அந்த பேரிரைதான்னு சரணடைறது தான் உச்சக்கட்ட நிலை.
பிரமாதம். இந்த 7 படிகளையும் இப்படி வரிசையா கேட்கும்போது அது ஒரு முழுமையான உள்பயணத்துக்கான வரைபடம் மாதிரியே தெரியுது. இதுல ஆச்சரியமான விஷயம், இந்த பண்டைய நுட்பங்களோட நிக்காம நவீன அறிவியலையும் உள்ள கொண்டு வராங்க.
ஒரு மாம்பழத்தோட சுவைய அதுல என்னென்ன வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குன்னு சொல்றது மூலமா முழுசா விளக்கிட முடியாது.
அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆமா, இந்த கோர்ஸ் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முயற்சி பண்ற மாதிரி தெரியுது. அறிவியல் ஒரு நுழைவு வாயிலா வச்சு, ஆனா இறுதி நோக்கம் அந்த அனுபவத்தை அடையிறது தான்.
அருமை. பயிற்சிகள் ஒரு பக்கம், மனப்பான்மை இன்னொரு பக்கம். வெறும் பயிற்சி மட்டும் பத்தாது, அன்றாட வாழ்க்கைய நம்ம மனநிலையிலும் மாற்றம் தேவைன்னு இந்த கோர்ஸ் வலியுறுத்துது. அதுக்காக LEVEL 3 மாணவர்கள் தங்களை தினமும் கேட்டுக்க வேண்டிய சில கேள்விகளை கொடுத்துருக்காங்க. இந்த கேள்விகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல மொத கேள்வி, நான் யார்? இந்த உடலா, மனமா, அல்லது இதை இயக்கும் சக்தியா?
இது வேதாந்தத்தோட அடிப்படை கேள்வி. ஆனா இத தினமும் காலையில கேட்கும்போது என்ன ஆகும்னா, நாள் முழுக்க நம்மள வெறும் இந்த உடம்பு, இந்த பேரு, இந்த வேலைன்னு குறுகிய அடையாளத்தோட பார்க்காம, அதுக்கு மேல நாம ஒரு பெரிய சக்தியோட ஒரு பகுதின்னு ஒரு விழிப்புணர்வு வர ஆரம்பிக்கும். இது நாள் முழுக்க நம்ம செயல்களை பார்க்கற கண்ணோட்டத்தையும் மாத்திடும்.
அடுத்த கேள்வி ஒரு பெரிய மனநிலை மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. நடக்கும் நிகழ்வுகளுக்கு நான் சூழலை குறை கூறுகிறேனா அல்லது முழு பொறுப்பேற்று தீர்வு காண்கிறேனா? அதாவது விக்டிம் மென்டாலிட்டியில இருந்து கிரியேட்டர் மென்டாலிட்டிக்கு மாறுறது.
ஆமா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது தப்பா நடந்தா நாம உடனே மத்தவங்களையோ சூழ்நிலையோ நேரத்தையோ குறை சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அப்படி சொல்ற வரைக்கும் நாம ஒரு பார்வையாளர் தான். எப்போ நாம சரி இது நடந்துருச்சு, இதுக்கு 100% நான் பொறுப்புன்னு ஏத்துக்கிறோனோ அப்பதான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்ம கைக்கு வரும். இந்த ஒரு கேள்வியை தொடர்ந்து கேட்டாலே வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும்.
கடைசியா ஒரு கேள்வி, இதுதான் ரொம்ப ஆழமானதா தோணுச்சு. நான் செயல்படுகிறேனா அல்லது என்னுள் இருந்து அந்த பேரிறை செயல்படுகிறதா? இதுக்கு டூயர்ஷிப் செக்னு சொல்றாங்க. இது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு பிசினஸ் நடத்துறவரும் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிறவங்களோ ஒவ்வொரு நாளும் நான் செய்கிறேனா இல்ல கடவுள் செய்யறாரான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவங்க ரொம்ப பேசிவ் ஆயிட மாட்டாங்களா? பொறுப்புக்கும் சரணாகதிக்கும் உள்ள கோடு எங்க இருக்கு?
ரொம்ப பிரமாதமான கேள்வி. இங்க தான் சரணாகதியை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். சரணாகதினா சோம்பேறித்தனமா எதுவும் செய்யாம இருக்கிறது இல்ல. ஒரு சர்ஃபிங் பண்றவரை கற்பனை பண்ணிக்கோங்க. அவரால கடலையோ அலையையோ கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அந்த அலையோட சக்திக்கு முழுசா சரணடைஞ்சு தன்னோட திறமைய பயன்படுத்தி அந்த அலையில பயணிக்கிறாரு. அந்த பயணம் ஒரு ஆனந்தமான அனுபவமா மாறுது. அலையோட சண்டை போட்டா கடலுக்குள்ள மூழ்கிடுவாரு. அதே மாதிரி நம்மளோட முழு திறமையையும் உழைப்பையும் 100% போட்டு ஒரு செயலை செய்யணும். ஆனா அதோட முடிவு நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல. அந்த முடிவை பிரபஞ்சத்தோட சக்திக்கு விட்டுடணும். நான் முயற்சி பண்ண, முடிவு உங்கிட்டங்கிற மனநிலை தான் சரணாகதி. இது பொறுப்பை தட்டி கழிகிறது இல்ல, முடிவுகளோட பாரத்திலிருந்து விடுதலை அடையிறது.
சூப்பரான விளக்கம். சரி, இப்போ இந்த ஒரு வருஷ பயணத்தோட கடைசியில ஒருத்தருக்கு என்ன கிடைக்கும்னு தொகுத்து பார்ப்போம். முதல்ல நம்ம ஆரம்பத்துல பேசின ராஜரிஷி நிலை, வெளியில வெற்றியாளர், உள்ள ஞானி.
அடுத்து தொல்லையற்ற வாழ்வுன்னு ஒரு வார்த்தை வருது. அதாவது நீங்க யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம மத்தவங்களால நீங்களும் தொந்தரவுக்கு உள்ளாகாம வாழ்ற ஒரு சமநிலையான வாழ்க்கை. உங்க செயல்களால மத்தவங்களுக்கு பிரச்சனை இல்ல, மத்தவங்களோட செயல்களால உங்களுக்கும் மன உளைச்சல் இல்ல. இது ஒரு பெரிய வரம்.
மூன்றாவதா சித்தர்கள் பாடல்கள்ல நாம அடிக்கடி கேட்கிற ஒரு வரி, தூங்காமல் தூங்கிய சுகம். இது ஒரு நிரந்தர நிம்மதின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன?
தூங்காமல் தூங்கிய சுகம்னா ஆழ்ந்த தியான நிலையில கிடைக்கிற ஒரு விழிப்புணர்ச்சியோட கூடிய அமைதி. சாதாரண தூக்கத்துல நமக்கு உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கிடைக்கும், ஆனா பிரக்ஞை இருக்காது. இந்த நிலையில உடலும் மனசும் முழு ஓய்வுல இருக்கும், ஆனா பிரக்ஞை மட்டும் முழுமையா விழிச்சிருக்கும். அது ஒரு ஆழ்ந்த சலனமற்ற ஆனந்தமான நிலை. வெளி உலகத்துல புயலே அடிச்சாலும் உள்ளுக்குள்ள இந்த அமைதி அசையாம இருக்கும். அதுதான் இந்த பயணத்தோட உச்சகட்ட பரிசு.
இறுதியா வாழும்போதே ஜீவன் முக்தர்களா வாழ்ந்து பிறப்பற்ற பெருவாழ்வை அடைதல், அதாவது வீடு பேறு. இதுதான் இந்த பயணத்தோட இலக்கு.
ஆமா, ஜீவன் முக்தர்னா வாழ்ந்துகிட்டே விடுதலை அடைஞ்சவங்க. பந்த பாசங்கள், விருப்பு வெறுப்புகள்ங்கிற சங்கிலிகளால கட்டப்படாம இந்த உலகத்துல சுதந்திரமா ஆனந்தமா வாழ்றது. உலகத்தை விட்டு ஓடாம உலகத்தோட நடுவுல இருந்துகிட்டே அதனால பாதிக்கப்படாம ஒரு தாமரை இலை தண்ணீர் மாதிரி வாழ்றது.
மொத்தத்துல நாம இன்னைக்கு பார்த்த இந்த பாடத்திட்டம் வெறும் ஆன்மீக பேச்சுக்களோட நிக்காம ஒரு கட்டமைக்கப்பட்ட வரைபடத்தை கொடுக்குது. சித்தர்களோட பண்டைய ஞானத்தையும் நவீன நரம்பியலையும் இணைச்சு உலக வாழ்க்கையையும் அக அமைதியையும் ஒன்னா அடைய ஒரு வழியை காட்டுது.